தமிழக வெற்றி கழகம் சம்பந்தமா பரபரப்பான செய்திகள் வெளியில வந்துகிட்டு இருக்கு. தமிழக வெற்றி கழகத்தோட பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த பதவியில இருந்தே தூக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் செய்திகள் பரவ ஆரம்பிச்சிருக்கு. சோ என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கறத பத்தி டீடைலா பார்க்கலாம். தளபதிக்கு அரசியல் ஆலோசகரா ஜான் ஆரோக்கியசாமி இருக்காரு அப்படிங்கிற மாதிரி நியூஸ் கேள்விப்பட்டோம். சோ இப்போ ஜான் ஆரோக்கியசாமி தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகி ஒருத்தர்கிட்ட போன்ல பேசின ஒரு ஆடியோ இன்னைக்கு லீக் ஆயிருக்கு. அந்த லீக்கான ஆடியோவை கண்டிப்பா எல்லாருமே கேட்டிருப்பீங்க. சோ அந்த ஆடியோ தான் இப்ப நிறைய பிரச்சனைகளை உருவாக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். ஆமா நண்பா, அந்த போன் கால்ல ஜான் ஆரோக்கியசாமி புஸ்ஸி ஆனந்த பத்தி நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாரு. விஜய் சாரை விட புஸ்ஸி ஆனந்த் தான் கட்சியில ரொம்ப ஆதிக்கம் செலுத்துறாரு. ஆனந்த மீறி கட்சியில எதுவுமே செய்ய முடியாது, அந்த அளவுக்கு கட்சியை தன்னோட கட்டுப்பாட்டுல வச்சிருக்காரு. இப்படியே போச்சுன்னா தமிழக வெற்றி கழகத்துக்கு தேர்தல்ல ரெண்டு சதவீதம் வாக்கு வங்கி கூட கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருந்தாரு. கிட்டத்தட்ட அந்த ஆடியோ கிளிப் பாத்தீங்கன்னா ஆறு நிமிஷத்துக்கு மேல இருக்கு. அந்த ஆடியோ ஃபுல்லாவே புஸ்ஸி ஆனந்த ஜான் ஆரோக்கியசாமி விமர்சனம் பண்ணி பேசியிருப்பாரு. இதே ஒரு குற்றச்சாட்டை கட்சியில இருக்க நிறைய நிர்வாகிகளை ஆனந்த் மேல வச்சிருக்காங்க. சோ இப்படி தொடர்ந்து ஆனந்த் மேல நிறைய புகார்கள் வந்துகிட்டு இருக்கனால அவரை கூடிய சீக்கிரம் கட்சியோட பொதுச் செயலாளர் பதவியில இருந்து தளபதி நீக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி இப்ப நியூஸ் பரவ ஆரம்பிச்சிருக்கு. பட் என்ன பொறுத்த வரைக்கும் புஸ்ஸி ஆனந்த் மேல தளபதி அவ்வளவு சீக்கிரமா ஆக்ஷன் எடுத்துட மாட்டாரு. ஏன்னா மக்கள் இயக்கத்தை மிகப்பெரிய ஒரு அரசியல் கட்சியா மாத்துனதுக்கு தளபதிக்கு அடுத்ததா புஸ்ஸி ஆனந்துக்கு நிறைய பங்கு இருக்கு. சோ புஸ்ஸி ஆனந்த் கட்சிக்காக ராப்பகலா உழைச்சிருக்காரு. இது வந்து தளபதிக்கு நல்லாவே தெரியும். அதனால புஸ்ஸி ஆனந்த் மேல அவ்வளவு சீக்கிரமா தளபதி ஆக்ஷன் எடுத்துட மாட்டாரு. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படிங்கறத ஷேர் பண்ணுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.